யூஸ்டு கார் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா Maruthi Alto 800 LXi car வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2013 மாடலுங்க. கலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை கலருங்க. இந்த காருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 ஓனர் ஓட்டிய காருங்க. TN 70 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டி நம்பர் J1265ங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா 93,000 கிலோமீட்டர் வரைக்கும் வண்டி வந்து ஓடி இருக்குங்க. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய காருங்க. இன்டீரியர் அவுட்டர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குங்க. வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஸ்மூத்தாக போகுதுங்க. இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1,99,000 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் வந்து இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க.